கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரைப் போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோடு கடமுடைய பாவாய் எழுந்திராய் பாவை களம்புக்கு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்தருளேலோரெம்பாவாய்.
தூங்கும்போது கூட இவ்வளோ அழகா இருக்கியேடி. விடிஞ்சாச்சு தெரியுமா? எரும மாடு எல்லாம் மேய்ச்சலுக்கு போயாச்சு கேட்டியா? எல்லா பெண்களும் குளத்துக்கு குளிக்க வந்தாச்சு. நீ இன்னும் வரலன்னு அவ எல்லாருமே அங்கேயே நிறுத்தி வச்சு உன்னை கூவி கூவி எழுப்பின்னு இருக்கேன்.
அந்த குதிரை வேஷத்துல வந்த அரக்கனை வாய பொளந்து கொன்னானே, கம்சன் அனுப்பிய மல்லர்களை ஜெயிச்சானே, இந்த தேவாதி தேவனான கண்ணனை நம்ம சேவித்தா என்ன ஆகும் தெரியுமா? அவ ஆ ஊன் அலறிண்டே நம்மளுக்கு அருள் தருவான். எழுந்து வா, கீழ்வானம் வெள்ளென்று பாடுவோமா?
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, மேய்வான் பரந்தன கான் மீக்குள்ள பிள்ளைகளும், மேய்வான் பரந்தன கான் மீக்குள்ள பிள்ளைகளும், போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை, போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகள மூடைய, கூவுவான் வந்து நின்றோம் கோதுகள மூடைய, பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாள் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாள் ஆவா என்று ஆராய்ந்து அருளேலோரம் பாவாய். ஆவா என்று ஆராய்ந்து அருளேலோரம் பாவாய் எம் பாவாய். ஆ ஆ.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன். டிசம்பர் மாதம் 21ஆம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் Crazy Mohan ஓட பெஸ்ட் காமெடி பிளேஸ் 6 பிளேவை செலக்ட் பண்ணி நாங்கள் வாணி மஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் 7 மணிக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாடகம் தரப்போகிறோம். இது எல்லாமே ரொம்ப தரமான நாடகங்கள், முழு நீள நகைச்சுவை நாடகங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு டிக்கெட் வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது புக் my ஷோவில் உங்கள் டிக்கெட்டை பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 9841049386 அந்த நம்பருக்கோ அல்லது 9444027202 அந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்கள் டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். Don't miss this opportunity. Come and enjoy and support theatre. Thank you.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.